இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க துவரம்பருப்பு 1.5 கப் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகாய், பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு. இனிமேல் குக்கரில் மூடி போட்டு ஒரு 5 விசில் வர்ற அளவுக்கு. இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆனதும் ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, இது லைட்டாக வதக்கி விட்டுட்டு இருக்க வெண்டைக்காவை இதுக்குள்ளே போட்டுக்கலாம். வெண்டைக்காவை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த வெண்டைக்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள், 2 ஸ்பூன் வர்ற மாதிரி சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இனிமேல் நம்ம வேக வச்சுருக்க பருப்பை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல், நான் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. வெண்டைக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு.